அதாவது ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை நிறுவனர் திரு ராஜா சங்கர் அண்ணா அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி. அதாவது வருட வருடம் ஒரு குரு பயிற்சி யாகம் நடத்துகிறாரு. மாதம் மாதம் கருத்தரங்கமும் நிறைய ஜோதிடர்கள் கூப்பிட்டு நிறைய விஷயங்கள் யூடியூப்ல பங்களிச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு அரங்கமே நிறைந்து உட்கார்றது கூட இடம் இல்லாமல், நிற்கிறது கூட இடம் இல்லாமல் இருந்தது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் இந்த ஹால் வந்து இவ்வளோ பேர் இருக்கிறத நிஜமாலுமே ஒரு மீட்டிங்கில் பார்த்துருக்கேன். ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருந்தது. இன்றைய குரு பெயர்ச்சி பலன் பற்றி வந்த ஜோதிடர்கள், ஜோதிட ஆசான்கள் அனைவரும் நிறைய வந்து கருத்துக்களை உங்களுக்கு இன்னைக்கு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் இப்போது நானும் அதுவே பேசணும் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் பாரம்பரிய அடிப்படையில் ஜாதகம் சொல்கிற ஒரு ஜோதிடர். இப்போ குரு பெயர்ச்சி அப்படின்றது அது மட்டும் அல்லாமல் குருன்னா யாரு அப்படின்னா, இப்போ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவர் சதீசனா பேசினார், கொடுமுடி சதீசனா பேசினாரு. குரு வந்து தனித்திருப்பதற்கு சேர்ந்திருப்பதற்கு அப்படிங்கிறதெல்லாம் அமைப்பை சொன்னார். அது உங்களுக்கு எந்த அளவுக்கு அது புரிஞ்சுதுன்னு தெரியல. ஆனால் இது நல்லா ரொம்ப டீப்பாக ஆய்வு பண்ணால் மட்டும்தான் அவர் சொன்னதனுடைய அர்த்தம் புரியும். ஈஸியாக கேட்டிங்கனாலாம் புரியாது. இந்த குரு வந்து தனிச்சு நிற்கும் போது ஒரு ஞானம், ஒரு ஞானம் படைத்த கிரகம், ஒரு ஞானக்காரகன், ஞானத்தை போதிக்கக்கூடியவன் தனித்து ஒரு ஜாதகத்துல நிற்கிறார் அப்படின்னா அந்த ஞானம், நம்மளோட ஞானம் நம்மளோடவே போயிடும், யாருக்கும் அது பயன்படாது. அதுதான் அங்கே இருக்கிற விஷயம். அதனாலதான் ஒத்த ஐயர் ஆகாதும்பாங்க, ஒத்த ஐயரை பார்க்கறதும் ஆகாதும்பாங்க. அதே மாதிரி ஒத்த ஐயர் ஹோமத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கெட்ட காரியங்களுக்கு வேணா ஒத்த ஐயர் வரலாம், நல்ல காரியங்களுக்கு ஒரு ஐயர் வந்து யாகங்கள் நடத்தக்கூடாது அப்படிம்பாங்க. அப்போ தனி அந்தணன் தனித்திருக்க அத்தானம் கெடுங்கிறான். அந்தணன் தனித்திருக்க அத்தானம் கெடுமா. அப்போ அந் அந்த அந்தணன் கூட யாராவது ஒருத்தர் சேர்ந்து இருக்கணும், அதுதான் விசேஷம் இல்லையா? அப்போ இது எதை சொல்லி இதை சொல்லுது அப்படின்னா, அந்த ஞானம் எதன் மூலியமாக, யார் மூலியமாக, எந்த தேவைக்கு பயன்படுகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ஜாதகத்துல வந்து குரு தனிச்சிருக்கிறத விட ஏதாவது ஒரு பாவக்கோளோடையாவது சேர்ந்துருக்கணும். பாவக்கோளோட சேர்ந்து இருக்குதுன்னா இன்னும் வக்கர கிரகத்தோட இருந்ததுன்னா, வக்கரமா இருந்ததுன்னா இன்னும் விசேஷம். அது அதை விட அபரிமிதமான யோகம். இப்படி அந்த குருவுக்கு பல கேட்டகரி இருக்கு. இப்ப குரு வந்த உடனே எல்லாத்துக்கும் ஒரு வருஷத்துக்கு நல்லது பண்ணுதா அப்படின்னா அல்ல, அது அஸ்தங்கம் ஆகும் கொஞ்ச நாளைக்கு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த குரு பயிற்சி மிதுன ராசிக்கு வந்த குரு பாத்தீங்கன்னா அதிசார ஓட்டத்துல ஒரு அஞ்சு மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா சிம்மத்துக்கு கடகத்துல இருந்து சிம்மத்து வரைக்கும் போறாரு, திரும்பி ரிட்டர்ன் வருவாரு. இப்படியே போயிட்டு வந்துட்டு இருந்தாருன்னா அந்த வீட்டுக்கு என்ன நல்லது செய்வாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம நம்ம க மிதுனத்துக்கு பலன் சொல்லிட்டு இருப்போம், ஆனா கடகத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அதிசார ஓட்டங்கள் உண்டு, வக்கரகதி உண்டு, அஸ்தங்கம் உண்டு. இதையெல்லாம் தாண்டி நமக்கு கொஞ்ச காலம் கருணை காட்டும் ஒரு ராசியில. அதுதான் அந்த குரு பலன். எல்லாத்துக்கும் அந்த வந்திருக்கிற குரு எல்லாத்துக்கும் நன்மை செய்யாது. அதை விட என்ன அப்படின்னா ஒரு சிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா குரு பாரம்பரிய கிரகம். பாரம்பரியம் என்னன்னா நம்மளுடைய காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்து வீட்டினுடைய அதிபதி, அந்த ஒன்பதாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்துக்கு சொத்துன்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் வீட்டுக்கும் அதிபதி. அப்போ விரயம் ஒருவருடைய மரணத்திற்கு பிறகோ ஒரு தலைமுறைக்கு பிறகோ இன்னொரு தலைமுறைக்கு அந்த புண்ணியங்கள் அந்த தர்மங்கள் எப்படி போகுதுன்னா இதை கொண்டுட்டு போறது குரு பகவான் தான். அப்போ இந்த பாரம்பரிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நீங்க குரு பகவான் ஆக்டிவேஷன் பண்றது, குரு பகவானுக்கு நம்ம கொண்டக்கடலை வாங்கி போடுறது, நம்ம நிறைய பரிகாரங்கள் சொல்றாங்க இல்லையா, இது ஒரு வகையில ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு பாஸ் ஆகும், இல்லைன்னு நான் சொல்லலை. இருந்தாலும் நம்மளுடைய பாரம்பரியம் அப்படின்ற விஷயத்த முதல்ல காப்பாத்தணுங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நிறைய ஒவ்வொரு சமுதாயங்கள்ல பார்த்தீங்கன்னா, இப்போ எங்க கொங்கு சமுதாயம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நிறைய பசங்களுக்கு பொண்ணே கிடைக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு முப்பத்தேழு நாற்பது வரைக்கும் கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்க. ஏன் பொண்ணு கிடைக்கல அப்படின்னா, பொண்ணு கிடைக்கலையா இல்லை கல்யாண யோகங்கிறது தள்ளி போகுதா அப்படின்னா, அந்த பசங்க நல்ல பசங்க தான், சொத்து இருக்குது, வேலை இருக்குது, நல்ல சம்பளம் இருக்குது, நல்ல செட்டில்டு இருக்குது, கலரும் இருக்குது, ஆனால் பொண்ணு கிடைக்கல. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போ கல்யாணம் பண்ணுறதுக்கும் சொத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஆகி போயிருதா இல்லையா? சொத்து இருக்கிறவனுக்கு பூரா கல்யாணம் ஆயிரணும் இல்லை, அப்போ கல்யாணத்துக்கும் சொத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அப்போ வீடு வாசல் படிப்பு அப்படி இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிருதானா? அப்படி இருக்கிறவங்களுக்கும் கல்யாணம் ஆகாத பசங்க இருக்கிறானுங்க. அப்போ கல்யாணத்துக்கும் சொத்துக்கோ காசுக்கோ சம்மந்தம் கிடையாது. எதுவுமே இல்லாம ரோட்ல சுத்திட்டு இருக்கிறவன்லாம் ரெண்டு புள்ள மூணு புள்ளைய லவ் பண்றான், கல்யாணம் பண்றான். இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா இது வேற ஒரு விஷயம். இங்க நம்ம சொல்லக்கூடிய பாரம்பரியம் அப்படின்னா, இப்ப ஏன் வந்து அந்த சமுதாயங்கள் அந்த விவசாயத்தையோ அந்த மண்ணையோ பார்த்துட்டு இருக்கிறவங்க இவங்களை ஏன் நாடுறதில்ல, பிள்ளைங்க ஏன் விரும்புறதில்ல, அல்லது அந்த இன்னொரு பெண்ணை பெற்ற தாய் தந்தையர் ஏன் அவர்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கறதில்ல? சொத்து கேட்குறாங்க, ஆனா சொத்து இருக்கிறவனுக்கு விவசாயம் பண்றவனுக்கு பொண்ணு கொடுக்கறதில்ல, அது ஏன் அப்படிலாம் எடுத்தோம்னா இந்த பாரம்பரியத்துல எங்க தோக்குறாங்க அப்படின்னா அந்த புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி குரு இல்லையா? பாரம்பரியம் நம்மளுடைய ஜாதி, நம்மளுடைய மதம், நம்மளுடைய நாடு, நாட்டுப்பட்டு, இனப்பற்று எல்லாத்தையும் சொல்றது குருதாங்க. இது வந்து எத்தனை பேர் ஏத்துக்கிறாங்க ஏத்து நான் ஓப்பனா ஒரு மீடியால சொல்றேன்.
ஒரு சில ஒரு சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா பாரம்பரியம் அவங்களுடைய இனத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அது வேறு இனத்துல போகும்போது அது இன்னைக்கு இனப்படுகொலை ரேஞ்சுக்கு போகுது. இன்னைக்கு நல்ல மெச்சூரிட்டி ஆகி பொண்ணு கிடைக்கலன்னொன்னே வேற ஜாதியிலையும் கல்யாணம் பண்றாங்க தேடி போய். அல்லது பொண்ணு லவ் பண்ணுது அப்படின்னா விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இது நம்ம பாரம்பரியத்துல இன்னொரு இனம் என்னைக்கு எந்த பரம்பரையில ஊடுருவுச்சுங்கிறத பார்த்தாதான் இந்த ஜென்ரேஷன்ல ஏன் அந்த பிள்ளைகளுக்கு அந்த ஜாதி வருதுங்கிறத அழகா எடுக்கலாம். இதெல்லாம் சொல்றது குரு பகவான் தான். இதுக்கு ரொம்ப ஒரு டீப்பான ஒரு ஆய்வு தேவை. இது நான் நிறைய ஏன் இந்த இந்த ஒரு முதலியார் வர்க்கம், ஒரு செட்டியார் வர்க்கம் ஏன் இந்த வர்க்கத்துல போய் கல்யாணம் பண்றாங்க? ஒரு சில வர்க்கங்கள் ஒரு சில வர்க்கங்களோட இணை இணையும். இது ஏன் அப்படின்னா நம்மளுடைய பரம்பரையில பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு பரம்பரைக்கு முன்னாடி நம்மளுடைய ஜென்ரேஷன்ல அவங்க குடும்பமும் நம்ம குடும்பமும் இணக்கமா வந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த ஜென்ரேஷன் அதுக்கு வந்து ஒரு கிஃப்டா தன்னையே கல்யாணம் அர்ப்பணிக்கிற ஒரு தன்மையெல்லாம் வரும். நீங்க இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜோதிடத்துல அழகா தெரியும். இதெல்லாம் சொல்றது குருதான். இப்போ நல்ல விவசாயம் பண்றோம், உண்மையா உழைக்கிறோம், நியாயமா சம்பாதிக்கிறோம், பத்து பேத்துக்கு சோறு போடுறோம், ஆடு மாடுகளுக்கு நம்ம ஒரு ஒரு நம்ம நம்ம என்ன சொல்லுவோம், ஏதாவது ஒரு தோஷம்னா போய் மாட்டுக்கு ஏதாவது உணவளிங்கன்னா ஒரு கத்தை அகத்திக்கீரையை வாங்கி கொடுத்தா தோஷம் போயிரும்னு நினைக்கிறோம். அப்படிப்பட்ட உலகத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்படிதான் பரிகாரமும் எடுக்கிறாங்க. இது ஒரே நாள்ல போய் நீங்க ஒரு கட்டு கீரையை வாங்கி கொடுத்தீங்கன்னா, அகத்திக்கீரை வாங்கி கொடுத்தீங்கன்னா கோமாதாவனுடைய சாபம் பூரா தாய் சாபம் பூரா தீந்துரும்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே கிடையாது. இதெல்லாம் எப்படி வந்து மக்கள் எடுத்துக்கிறாங்கன்னா, எப்படி ஃபாஸ்ட் ஃபுட்டு உடனே போய் சாப்பிட்டா உடனே செரிக்கும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி உடனே போய் சேரவும் அடுத்தது இருக்குதுங்கிறது மறந்துடுறோம் இன்னைக்கு நம்ம. ஆனா கம்மஞ்சோரை கரைச்சி குடிச்சவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா கின்னுன்னு நூத்தி எட்டு வயசு ஆனாலும் சாக மாட்டாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. இந்த கேடு எப்ப போகும்னு தான் வந்து தண்ணி ஊத்திட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி உலகத்துல எல்லாம் வந்து நம்ம வாழ்ந்துருக்கிறோம், நம்ம மூதாதையர்கள் இருந்திருக்காங்க. அந்த பாரம்பரியம் இன்னைக்கு இல்லை. ஏன்? நம்ம பாரம்பரியம்ங்கிற ஒரு விஷயம் அந்த அந்த இனம்ங்கிறதோ அந்த நாடுங்கிறதோ அந்த அந்தஸ்துங்கிறத மட்டும்தான் நம்ம கேட்கிறோமா ஒழிஞ்சு அவங்க அதற்காக எந்த அளவுக்கு உண்மையா இருந்தாங்கங்கிற விஷயம் இல்லாம போச்சு. இல்ல, நிஜமாலுமே இல்ல. இப்போ மாட்டுக்கு அப்படின்னா இப்ப வாரிசு பரம்பரை, என் பையன் என்னை பார்க்க மாட்டேங்கிறான், அனாதை அரசன்ற கொண்டே விடுறான், அல்லது வாரிசே இல்லை, அல்லது குழந்தையே பிறக்க மாட்டேங்குது. இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு குழந்தையில ஆண் வாரிசு இல்லை, நிறைய பேர்த்துக்கு ஆண் வாரிசு. இப்ப போன வருஷம்லாம் ரிஷபத்துல பெண் ராசியில குரு உட்கார்ந்தது உட்கார்ந்தது எல்லாத்துக்கும் பொம்பளை பிள்ளை தான், அப்படிலாம் நிறைய பேர்த்துக்கு இருந்தது. ஏன் அப்படின்னா இந்த பாரம்பரிய விதை அப்படின்றதெல்லாம் ஒண்ணு இருக்கு. நிறையாமே இப்ப நம்ம வந்து விதையே இல்லாத பழங்களை நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு நாண்டதனமும் இருக்குது நமக்கு. அதை விட நம்ம இப்போ இந்த விவசாயம் சம்பந்தமான வர்க்கத்தையே எடுக்கிறேன். நீங்க மாட்டுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த காலத்துல காளை ஒண்ணு வளர்த்துனாங்க. நல்ல பண்ணைத்து வீடு அப்படின்னா பத்து பசு இருக்குது, நான் பதினஞ்சு பசு இருக்குது அப்படின்னா ஒரு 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 காளை மாடு வச்சிருப்பாங்க. அது இனப்பெருக்கத்துக்கு. இன்னைக்கு எல்லாமே ஊசி, எல்லாமே ஊசி. கொங்கு சமுதாயத்துலயும் இல்ல, ஆடு மாடு வளர்த்துறவங்க எல்லாமே ஊசி தான். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அந்த பாரம்பரியம் அங்கேயே தோத்து போச்சு. ஆனா இவங்க புள்ள வரங்கேண்டி புள்ள வரங்க வேண்டி புத்தர யாகத்துக்கு பண்றாங்க, திருமண யாகத்துக்கு பரிகாரம் பண்றாங்க. ஒரு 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 இனம் அப்படிங்கிற ஒரு விஷயமோ ஒரு பாரம்பரிய விஷயங்களோ அந்த பாலை கறந்து தான் நம்ம குழந்தைக்கு கொடுக்குறோம். அந்த பாக்கெட் பாலுக்கு போயாச்சு, பவுடர் பாலுக்கு போயாச்சு, அதை விட கேவலமா போயிட்டோம். இருந்தாலும் அவங்களும் நாங்க பசுமாடே வச்சு மூணு நேரமா தண்ணி ஊத்துறோம், மூணு நேரமா அதுக்கு தீனி போடுறோம், மேய்க்கிறோம், எல்லாம் பண்றோம். அவங்களுக்கும் அந்த தோஷம் வருது. ஏன்? அந்த பாரம்பரியம்ங்கிற ஒரு விஷயம் இழந்துடுறோம். அப்ப குரு நமக்கு எந்த அளவுக்கு, இதுக்கு உதாரணம் நான் எங்க தெரியுமா புடிச்சேன், எப்ப நம்ம நாட்டுல கோலார் அதாவது தங்க வயல் என்னைக்கு மூடுனாங்களோ, என்னைக்கு உரம்பு மூறி உரம்பு ஏறி சனி பகவான் உள்ள போய் சுரங்கம் என்னைக்கு வந்து தண்ணி மூடி கோலார் தங்க வயல் தங்கம் நம்ம த-, நம்ம இந்தியாவில வெட்டி எடுக்கப்படுவது என்று நிறுத்தப்பட்டதோ அன்றே குருவுக்கான பாரம்பரியம் எழுபத்தஞ்சு சதவீதம் அழிந்து விட்டது. இப்ப குரு அதிகமா இருக்கிற நாடுதான் நம்ம காசை டிசைட் பண்ணுது. நமக்கு என்ன சம்பாதிக்கணும், நம்ம என்ன சாப்பிடணும்னு தங்கம் வெட்டி எடுக்கிற நாடுதான் டிசைட் பண்ணுது. என்னைக்கு நம்ம நாட்டுல மீண்டும் அந்த தங்கத்தை வெட்டி எடுக்க ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் குரு செயல்பட ஆரம்பிக்கும். இப்ப நம்ம நாட்டுல பச்சைகள் நிறைய இருக்கு, பச்சைக்கல் நிறைய பச்சைக்கல் விளையுது, பச்சைக்கல்லாம் வெட்டி எடுக்கிறாங்க. அங்க உப்படமங்கலத்து பக்கம்லாம் பார்த்திருக்கேன், நிறைய பச்சைக்கல் வெட்டி எடுக்கிறாங்கன்னா புதனுடைய ஆதிபத்தியம் நிறைய. புதன் வந்து மல்டிபிள் பர்சனாலிட்டி தான், நான் இல்லைன்னு சொல்ல, அந்த அளவுக்கு அது ஃப்ராடும் பண்ணும்ல, நடிக்கவும் செய்யும்ல. அது மட்டும் இல்ல, புதனுக்கு இன்னொரு குணமும் இருக்குது. இப்படிதான் யூடியூப்ல பேசி மாட்டிக்கிட்டேன். அந்த அழித்தன்மைக்கு உண்டானதும் அதுதான். இன்னைக்கு அதுதான் அதிகமா வளர்ந்து நிக்குது. நிஜம்தான். அதை நான் ஒரு மாடலுக்கு சொல்லித்தான் மாட்டிக்கிட்டேன். இருந்தாலும் ஆஹ் விதி விதி வலியது. ஏ ரேவதி நம்ம அரங்கநாதர் தாப்பா சொல்லுது, அது ஒண்ணு அது ஒண்ணும் எக்ஸ்பிளைன் பண்ண போய் அதை விட மாட்டிக்கிட்டேன். நம்மளை உசுப்பேத்தி விட்டா நீ வேற. இப்படியெல்லாம் போற காலம். ஆனா உண்மையான தத்துவார்த்தம் என்பது குரு என்பது நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளோட நாடு மட்டுமல்ல, நம்மளுடைய அடையாளம். நம்ம உண்மையா இருக்கிறதுங்கிறது மட்டுமில்ல, நிறைய நம்மளுடைய நாட்டினுடைய அடையாளத்தை அழிச்சுக்கிட்டே இருக்கும். இப்ப செட்டியார் அப்படின்னா பாத்தீங்கன்னா மல்லிகை கடைகளுக்கு ரொம்ப ஃபேமஸா இருப்பாங்க. ஆசாரியார் அப்படின்னா தச்சு வேலைப்பாடுகள்ல இருந்து நகை வேலைப்பாடுகள்ல இருந்து ஒரு பொருளை என்ன ஆச்சு? Okay done.
Hello hello.
ராஜா சங்கரனை தொட்டதுக்கு அப்புறம் தான் குரு வேலை செய்யறாரு. பேர்லயே ராஜான்னு வச்சிருக்காருல்ல. அப்போ ஆசா அந்த ஒரு அந்த வகைராக்கள் பாத்தீங்கன்னா விஸ்வகர்மா அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உலோகத்தையோ ஒரு மரத்தையோ உருக்கி வடிவமைத்து செய்யக்கூடிய அவங்களுடைய எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாரும் எல்லாமும் செய்யலாம், இவங்க தான் இதை செய்யணும்னு இல்லை, இந்த ஜாதி தான் செய்யணும்னு இல்லை. ஆனா அந்த இனத்தை சார்ந்தவர்கள் அதற்கான உண்மைத்தன்மை அந்த பாரம்பரிய அடிப்படையில அந்த நுணுக்கங்களோடு அந்த பக்தியோடு செய்வாங்க. அது அந்தந்த கேட்டகரிக்கு. இப்ப நூலுங்கிறது ஒரு முதலியார் கேட்டகரிக்கு இருக்கும், மண்ணை நேசிக்கிறவங்க பண்ணையை நேசிக்கிறவங்க கொங்கு சமுதாயமா இருக்கும். ஒவ்வொரு இனத்திற்கும் ஒவ்வொரு வேலை, அந்த வேலையில அவங்க உண்மையா அர்ப்பணிப்போடு செஞ்சாங்க. அப்போ வந்து அந்த குரு அவரவருடைய பாரம்பரியத்தை தொட்டு அவரவருடைய வாழ்வாதாரத்தை தொட்டு கரெக்டா போயிட்டு இருந்தது. நிதியும் போச்சு. நம்ம பேங்க்ல போனா டெபாசிட்டுக்கு தான் போவோம், கடை வாங்க போக மாட்டோம். இன்னைக்கு கடனுக்கு மட்டும்தான் நம்ம பேங்குக்கு போறோமோ தவிர டெபாசிட்டுக்கெல்லாம் யாருமே பேங்க் பக்கம் போறதில்லை. ஃபைனான்ஸ் நம்பர் அளவுக்கு கூட பேங்குக்கு போறதில்லை யாருமே. அடமானம் வைக்க, அடமானம் வாங்க, கடை வாங்க தான் போறோம். அப்ப ஏன் குரு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குதுன்னு பாருங்க. அப்போ நம்ம ஒரு லட்டு கொடுக்கறதுனாலயோ ஒரு மஞ்சள் வஸ்திரம் போட்டுக்கிறதுனாலயோ, கலைஞர் மஞ்சள் வஸ்திரம் போட்டுக்கிட்டாரு, அதனால அவருக்கு வந்து குரு மூணாம் மூணா மூணாம் நம்பர் வேலை செஞ்சதுன்னு பொதுவா சொன்னா நம்ம முட்டாள். அவர் அந்த குருவை எந்த அளவுக்கு இயக்குனாருங்கிற ஒரு விஷயத்த அவரு கூட வாழ்ந்தவங்களை கேட்டா சொல்லுவாங்க இல்லையா? தட்சிணாமூர்த்தின்னு அவ அத்தனையும் அவர் இருக்கிற கட்சி பேர்ல இருந்து எல்லாமே அந்த மூணுக்குள்ள உள்ள அடங்குச்சு, ஒண்ணு மட்டும் இல்ல. அப்போ அவர் அதுவாகவே வாழ்ந்தாரு, அதுவாகவே இருந்தார், அவர் தலைவராகவும் இருந்தார். அது மட்டுமல்ல, அந்த ஒவ்வொரு கிரகங்கள் ஆட்சி பெற்றாலோ உச்சம் பெற்றாலோ தன் வீட்டை பார்த்தா திக்பலத்தை பத்திலாம் அழகா பேசினாங்க. திக்பலத்தை பத்திலாம் அதெல்லாம் வந்து ரொம்ப அதெல்லாம் கலைஞர் ஜாதத்துல நிறைய இருந்தது. எல்லாத்துக்கும் அந்த அமைப்பு இருக்கான்னா இல்ல. இன்னைக்கு என்னுடைய அருமை குருநாதர் திரு பொன்னையாசாமிகள் அவர்களுக்கு பிறந்த நாள்.
அவர் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சூரியன் உச்சம், குரு உச்சம், செவ்வாய் உச்சம், சனி சனி இல்ல, நாலு கிரகம் அவர் ஜாதகத்துல உச்சமா இருக்கும். அப்ப அவர் பேரும் புகழும் வாய்ந்தவர். அவர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க அந்த ஜோதிடத்தை வச்சு வேற ஏதாவது வந்து இல்லீகலாவோ டக்குன்னு நடக்கணும்னு கேட்டீங்கன்னா நமக்கு சண்டைக்கு வந்துருவாரு. அந்த ஜோதிடத்தை அந்த அளவுக்கு, ஏன்னா அந்த பாரம்பரிய கிரகம் தர்ம திரிகோணத்துல உச்சம் பெறும் பொழுது, வழுக்கும் பொழுது, ஒரு மனிதன் தன்னுடைய செய்யக்கூடிய தொழிலை, சாப்பிடக்கூடிய ஜீவனத்திற்கு தான் உண்மையா இருக்கணும்னு நினைக்கிற மனிதர்கள் அந்த துறைகள்ல மிகுந்த ஆசான்களாக, சிறந்த மனிதர்களாக இருக்கிறதுக்கு குரு மட்டும்தான் காரணம். அவ்வளோ விஷயத்த அது கையில வச்சிருக்கு. நம்ம ஒரு விஷயம் செஞ்சா மட்டும் பத்தாது, நம்ம என்னைக்கு நம்ம நாட்டுக்கோ நம்ம ஊருக்கோ நம்ம சுத்தி இருக்கிற குடும்பத்துக்கோ அல்லது நம் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரத்திற்கோ நம் இனத்துக்கோ என்றைக்கு நியாயமா உண்மையா நம்ம அதை கொண்டுட்டு போறோமோ குரு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கெல்லாம் வேலை செய்வாருங்கிறத சொல்லி என்னுடைய பதிவை நிறைவு செய்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த திரு ராஜா சங்கரண்ணாவுக்கு, அவருடைய குடும்பத்திற்கும் அவருடைய சங்கத்துக்கும் நெஞ்சம் நிறைந்த நன் வாழ்த்துக்கள்.